Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் 1 பயிற்சி 1-3க்குரிய கணக்குகளில் கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். உங்களுடைய ஏழாவது கணக்கு விகிதமுறு எண்களுக்கு டேஸ் என்ற எண்ணால் அடைவு பண்பானது வகுத்தலுக்கு உண்மையாக. அதாவது விகிதமுறு எண்களில் வந்து அடைவு பண்பு வந்து கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் வருது, வகுத்தலுக்கு வந்து உண்மை ஆகாது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த நம்பர்லேயே இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா ஜீரோவால் வகுக்கும் பொழுது ஒரு எண்ணை வந்து ஜீரோவால் வகுத்தாலும் ஜீரோவை வந்து இன்னொரு எண்ணால் வகுத்தாலும் அது வந்து விடை வந்து முழுக்கள் வருதா அப்படின்னு சொல்லி சொன்னால் வராது. இப்போ இதில் பார்க்கும்பொழுது ஒரு எண்ணை வந்து நம்ம ஜீரோவால் வகுக்கிறோம், இன்ஃபினிட்டி போகும். ஜீரோவை வந்து ஒரு எண்ணால் வகுக்கும் பொழுது ஜீரோ தான் வரும். அப்போ வந்து மாறுது. அதாவது ரெண்டு ஈக்குவல் ரெண்டுமே ஒரே விடையாக வந்தால் தான் நம்ம அது அந்த பண்பை நிறைவு செய்துன்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஜீரோ வந்து அதுக்கு வந்து உட்பட்டு வராது. இப்போ இவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு நினைவு. இது வந்து ஒரு கழித்தலானது விகிதமுறு எண்களின் டேஸ் பண்பினை நிறைவு செய்யாது. அப்போ சேர்ப்பு பண்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அதாவது A plus B plus C அப்படின்னா ஒரு விடை வரும் இல்லையா? இதவே நம்ம என்ன பண்ணலாம்னா A plus B plus C, அதாவது ஏஏ பிஏ கூட்டி வச்சுட்டு கூட சிஏ கூட்டுறதுங்க, பிஏ சிஏ கூட்டி வச்சுட்டு கூட ஏஏ கூட்டுறது 1 அப்படிங்கிறது வந்து இது கூட்டலுக்கு ஓகே. இப்போ கழித்தலுக்கு போட்டால் ரைட்டாக வருமா அப்படின்னு சொல்லும்பொழுது இவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்துக்க நான் உங்களுக்கு சின்ன நம்பராக எடுத்து காமிக்கிறேன். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 - 3 - 2ன்னு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இந்த 5 அப்படியே வச்சுக்கிட்டு இது ரெண்டை போடுறேன். 5 மைனஸ் போட்டு 3 - 2ன்னு போடுறேன். 5 மைனஸ் போட்டு 3 மைனஸ், அப்போ 5 அப்படி போட்டு மைனஸ்க்கு மைனஸ் போட்டு 3ல் 2 1 1, அப்போ 5ல் 1 1 என்னது 4ன்னு சொல்லி விட வருது. இதை இப்படி போடுறேன்னா இது ரெண்டை ஃபஸ்ட்டு பண்ணுறேன். 5 - 3 - 3ன்னா 5ல் 3 போச்சுன்னா 2 - 3, 2ல் 3 போனால் என்ன வரும் -1. அப்போ ரெண்டு சமமாக வரல இல்லையா? அதனால் இந்த வந்து இது வந்து சேர்ப்பு பண்புக்கு, இந்த சேர்ப்பு பண்புக்கு வந்து நிறைவு செய்யாதுன்னு சொல்கிறோம். நம்மளுக்கு கூட்டல் நேர்மாறுனா நம்மளுக்கு தெரியும், ப்ளஸ் நம்பர்னால் மைனஸ் நம்பர், மைனஸ் நம்பர்னால் ப்ளஸ் நம்பர் வருது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது என்னென்னா இங்கே ரெண்டுமே ப்ளஸ் ஆகி இருக்குது. 0 வந்து நேர்மாறு வராது, கூட்டல் நேர்மாறு -0வும் கூட்டல் நேர்மாறு வராது. 1/8 கூட்டல் நேர்மாறு -1/8. அப்போ ஒரு எண்ணையும் அதனுடைய நேர்மாறையும் கூட்டுனா 0 வரணும். அப்போ அதனால் இதுதான் வந்து சரியான ஆன்சர். அப்போ இந்த இது வந்து இது ஒரு பெருக்கல் கொடுத்துக்கிறாங்க. இந்த பெருக்கலானது டேஸ் மீது பங்கீடு செய்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பங்கீட்டு பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு நம்பரை இதால் பெருக்கணும். அப்போ இதோட என்னென்னா 3/4 வந்து 1/2 பெருக்கி தனியாக வச்சுக்கிறோம். இதே 3/4 வந்து 1/4 பெருக்கி தனியாக வச்சுக்கிறோம். அப்போ இந்த விடையிலேருந்து இந்த விடையை கழிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பண்பு இருக்குது இல்லையா? இது என்ன பண்பு அப்படின்னு கேட்கும்போது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பெருக்கலானது கழித்தலின் மீது பங்கீடு செய்யுது. பங்கீட்டு பண்பு கூட்டலின் பங்கீட்டு பண்பு இருக்கிறது, கழித்தலின் பங்கீட்டு பண்பு இருக்கிறது. இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தலின் மீது பங்கீட்டு பண்பு. பங்கீட்டு பண்ணோம்னா இதை இதால் பெருக்கி தனியாக வச்சு, இதை இதால் பெருக்கி தனியால் வச்சு கடைசியில் கூட்டணும்னா கூட்டுறோம், அது கூட்டலின் மீதான பங்கீட்டு பண்பு. கழித்தல் வந்து அது கழித்தலின் மீதான பங்கீட்டு பண்பு. Thank you.